வணக்கம். உங்க வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்கா? எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது? எப்படி அதை சரி பண்ணுறது? அதை கிளியர் பண்ணதுக்கப்புறம் எப்படி நம்ம வாழ்வியல் அழகாக மாறும்? இப்படி பல கேள்விகள். முதல்ல இப்போ நான் சொல்ல போகிறதுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ள எதிர்மறை ஆற்றல் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு மாதிரி ஹார்ட் ஹெவின்னு சொல்லுவாங்களே, கனமான ஒரு ஃபீலிங் இருக்கும். ஒரு சஃபிகேஷன் இருக்கிற மாதிரி இருக்கலாம். சுவாசிக்க கடினமாகவும் இருப்பது போல நீங்க உணரலாம். அடுத்து வீட்டில் இருக்கவங்களோட அடிக்கடி வாக்குவாதங்கள் நடக்கும். வீட்டில் இருப்பவர்கள் அதிக எரிச்சல் ஊட்டுவதாகவோ அல்லது அடிக்கடி சண்டையிடுவதாகவோ உங்களுக்கு தோணலாம். அடுத்தது காரணமே இல்லாம ஒரு பதட்டம் இருக்கும். தூங்குவதில் சிரமம் அல்லது அமைதியற்ற ஒரு உணர்வு, சோர்வா டயர்டா நம்ம ஃபீல் பண்ணக்கூடும். பொதுவான அமைதியின்மை அல்லது அசௌகரியம், குறிப்பா வீட்டுல சில பகுதிகளில் நீங்க பதட்டமாகவோ அல்லது அமைதியற்றதாகவோ உணரலாம். பொருட்கள் அடிக்கடி உடைவது அல்லது பழுதடைவது, இது சில நேரங்களில் தேங்கி நிற்கும் ஆற்றலுக்கு காரணமாக இருக்கலாம். சரியான கவனிப்பு இருந்தும் வீட்டில் இருக்கும் தாவரங்கள் வாடுவதும் நெகட்டிவ் எனர்ஜினால கூட இது நடக்கலாம். இப்படியெல்லாம் நீங்க உணர்ந்தீங்கன்னா உங்க வீட்டில் எதிர்மறை ஆற்றல், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த எதிர்மறை ஆற்றலை எப்படி நம்ம அகற்றுறது, எப்படி பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்குறது, எளிய வழிகளை தெரிஞ்சுக்க கீழே இருக்கிற லிங்கை செக் பண்ணுங்க. டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். மிகவும் எளிய வழிகளில் ரொம்ப ஈஸியாக நெகட்டிவ் எனர்ஜிஸை கிளியர் பண்ணலாம். செலவே இல்லாமல் செய்யலாம். கண்டிப்பாக பாருங்கள். கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அப்புறம் சந்திக்கிறேன். நன்றி.